இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தந்து எங்களை தீமையிலிருந்தும் விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் காப்பாற்றி வருகின்ற உமது மேலான கிருபைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். வளர்ச்சியையும் உரிமை பேற்றையும் உங்களுக்கு தரவல்ல கடவுளிடம் ஒப்படைக்கிறேன் என்று புனித சின்னப்பர் கூறுகின்றார். கடவுள் நம்மை காத்து வழிநடத்துகின்றவர். நமக்கு தேவையான எல்லாவற்றையும் நாள்தோறும் கொடுக்கின்றவர். நமக்கு வாழ்க்கையை கொடுத்து அதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்ல ஆண்டவரிடத்தில் நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து இவ்வாறு கடவுளிடத்திலே வேண்டுகின்றார். தூய தந்தையே, நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்களித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும் என்று ஜெபிக்கின்றார். ஆம் ஆண்டவரே, நாள்தோறும் எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து காத்து வழிநடத்துகின்றவரே, உமது ஆசீர்வாதங்களை உணர்ந்து உமது செயலை உணர்ந்து நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மக்களாக வாழக்கூடிய அருளை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காகவும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளுக்காகவும் மாணவ மாணவிகளின் தேவைகளுக்காகவும் இளையோரின் தேவைகளுக்காகவும் நோயால் அவதிப்படுகிற மக்களின் தேவைகளுக்காகவும் குடும்பத்தில் அமைதியற்று வாழ்கிற குடும்பங்களிலே அமைதி நிலவ வேண்டுமென்றும் தீய சக்திகள் நம்மை அணுகாமல் இருக்க ஆண்டவர் நம்மை காத்திட வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்திலிருந்து ஜெபிக்கும் பொழுது எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நீர் செய்து வருகின்றீர். நீர் செய்கிற அனைத்து உதவிகளுக்கும் நன்றி இயேசுவே. நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்றீர். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன். புனித இசிடோர் நிலத்திலும் பண்ணையிலும் பல ஆண்டுகள் கடவுளுக்காக வேலை செய்தவர். இவருடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடந்தது. வானத்தூதர்கள் வந்து இவருக்கு உதவி செய்வார்கள்.